வணக்கமே, அந்த பெரியவர்களுக்கும் வணக்கமே, எங்கள் வணக்கமே, அன்பு வணக்கமே.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை விற்கும் பாவ புண்ணியத்துக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை வைக்கும் பாவ புண்ணியத்துக்கு வணக்கம்.
மத்தவங்க மத்தவங்க உத்தவங்க கேட்டு கல்யாணம் ஆனவருக்கு வணக்கம்.
காதலிலை அந்த காதலிலை தொழிலிட்டு மூட்டை மூச்சி வந்து கோவிந்தா கோவிந்தா.
கைலாசம் போவதற்கு வணக்கம். காதலிலே காதலிலே தொழிலிட்டு மூட்டை மூச்சி வந்து கைலாசம் போவதற்கு வணக்கம். பொண்டாட்டி வீட்டு பொண்டாட்டி பொண்டாட்டி ஒளிக ஒப்பாத்தி வா.
நீலா தம்பியாடா? நீலா நீலா கூட பிறந்தவனடா? முகர பாரு. ஏடா பாடுற?
எச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
என்னடா பாடுற? என்னடா பாடுற நீ?
என்ன பாடு பண்ண?
முதல்ல பாக்குறதுக்கு மேடை அமைப்பு நல்லா அழகா இருக்க, ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
அது என்னப்ப
இப்ப என்ன பாடுன நீ?
பொண்டாட்டி ஒளியோ ஒப்பாட்டி வரணும்னு சொன்னேன்.
ஏண்டா நீ செத்தா தாலி இருக்கிறது யாருடா?
அப்பா சாமி வாங்க கொடுப்பா. இன்னும் 30 வருஷத்துக்கு இடையில அது நடக்காது. எனக்கு சாவு கிடையாது.
நீ செத்தா தாலி இருக்கிறது யாரு? பொண்டாட்டி தானே. கட்டின பொண்டாட்டி போய் ஒளியங்களாமா? பொண்டாட்டிங்கிற யாரு? பெத்த அப்பா அப்பாவெல்லாம் விட்டுவிட்டு, அண்ணன் தம்பியெல்லாம் விட்டுவிட்டு, சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுவிட்டு கட்டின புருஷன் தான் முக்கியமான இருக்காரு. அவளை போய் ஒளியும் சொல்லலாமா முதல்ல?
அப்பா புண்ணியவான்.